நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Puducherry மக்களுக்கு வணக்கம். சுகாதாரத்துறையின் சார்பாக நான் மக்களுக்கு மழைக்காலங்களில் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இனி வரும் காலங்கள் மழை அதிகமாக போகும்போது டெங்கு, சிக்கன்குனியா, வயிற்றுப்போக்கான நோய்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதனால இப்பவே நம்ம முன் முன்னெச்சரிக்கையா சுகாதாரத்துறை நிறைய நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுல முதல்ல இன்னைக்கு ஒரு நாள் வண்டியில ஐஇசி ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்றதை நம்ம ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு கொடியசைச்சு அனுப்பிச்சிருக்கோம். இது எப்பயும் மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம செய்யறது தான். வருஷா வருடமும் நம்ம செஞ்சுன்னு தான் இருக்கோம். இந்த வருடமும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காக ஆட்டோ மூலியம் தெரு தெருவா போயிட்டு நான் உங்களுக்கு என்னென்ன சொல்லணும், என்னென்ன செய்யணும்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்ம என்னன்னா மழை காலத்துல மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறது என்னன்னா, தண்ணீர் வீட்டுல பக்கத்துல பழைய கொட்டாங்குச்சிலையோ இல்லை நெகிழி பைகளோ இல்லை கிளா வேஸ்டான கிளாஸ் பாத்திரங்கள் இதை மாதிரி தண்ணீர் எங்கேயுமே தேங்க விடாம பார்த்துங்க. ஏன்னா தண்ணீர் டெங்கு கொசுன்றது நன்னீர்ல வளரக்கூடிய கொசு, அதனால தேங்கக்கூடாது. ஒண்ணு டயர், பயனான டயர் வீட்டை சுகாதாரம் வச்சு மழை தண்ணீர் எங்கேயாவது தேங்கி இருந்தா பக்கத்துல ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க. இது மக்களுக்கு சொல்றோம். மூன்றாவதா நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி ம மழைக்காலங்கள் வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே தண்ணீரை சுட வச்சு குடிங்க. எப்ப பார்த்தாலும் மழை நீர்ல வந்து ஃபீவர் வருது, டைரியா வருது வர்றதுக்கு ரெண்டு காரணம் தான். ஒன்று கண்டாமினேஷன். எப்படி கண்டாமினேஷன் ஆகும்? ஒன்று உணவுல கண்டாமினேஷன் ஆகலாம், வாட்டர் கண்டாமினேஷன் ஆகும். இந்த வாட்டர் கண்டாமினேஷன் நம்ம ப்ரிவென்ட் பண்ணால் எப்பயுமே நம்ம சுடு தண்ணியை வச்சு சுகாதாரமா குடிக்கிறது நல்லது. ஃபுட் கண்டாமினேஷனுக்கு கெட்டு போன உணவுகளை தயவு செய்து சாப்பிட வேண்டாம். இந்த மழை காலங்களில் சுகாதாரத்துறை முனைப்போடு செயல்படுகிறது. அடுத்தது இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு கேஸு டெங்கு சாரி இந்த டயரியாவுக்காக கோவிந்தாசாலை ஏரியாலேருந்து வந்து பெட்ல சேர்ந்துருக்காங்க. ஒரு இருபது முப்பது கேஸுகள் ஓபிடி பேசிஸ்ல ட்ரீட் பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன காரணம்னா, எங்கேயோ ஒரு இடத்துல வாட்டர் கண்டாமினேஷன் ஆச்சு. பழைய கழிவு நீரும் குடிநீரும் கலப்படம் ஏற்படுறதால இது ஆச்சுன்னு சொல்றாங்க. பட் அதே நான் இன்னைக்கு ஒரு மீட்டிங் வச்சிருக்கேன் சுகாதார துறையோட பிடபிள்யூடி, ரெண்டாவது முனிசிபல் கமிஷனோட சேர்ந்து. Not only நம்ம நம்ம சுகாதாரத்துறை மூலியமா முகாம் நடத்தி இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு நாளும் ட்ராக் பண்றோம். ஐடிஎஸ்பின்ற ஒரு இது வச்சிருக்கோம் நம்ம ஒரு இது ஒரு ஏரியா, அந்த இன்டிகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராம். அவங்களுக்கு டேட்டா வரும், எந்தெந்த பிஹெச்ல எவ்வளோ டயரியா கேஸ் வருதுன்னு அதை மானிட்டர் பண்ணின்னு இருக்கோம். தேவைப்படும் பொழுதுக்கு நம்மள்ட்ட அடுக்க அடு ஏகப்பட்ட படுக்கை வசதிகள் இருக்குது. இப்போதைக்கு நாலு பேஷண்ட் தான் பெட்ல அட்மிட் ஆயிருக்காங்க. மீதியெல்லாம் வந்து ஒரு நாள்ல மருந்து வாங்கிட்டு ஒரு வேளை ரெண்டு போக்கு ரெண்டு வேளை வயிற்று போக்கு இருந்தால் மருந்து வாங்கிட்டு வீட்டோட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம சொல்றது சுடு சுடு நல்ல நிறைய நீர்ச்சத்து இருக்க மாதிரி சாப்பிடுங்க, உப்பு கரைச்சல் வீட்டிலே தயார் பண்ணி சாப்பிடுங்க, நல்ல சுக ஆகா ஆகாரங்களை உட்கொள்ளுங்க, நீர்ச்சத்து குறையாம பார்த்துங்க. நமக்கு படுக்கை வசதி, மருந்து வசதி பத்தி எல்லாம் நிறைய இருக்குது. எப்போ வேணா நம்ம கொரோனாவுக்கே ரெடியா இருந்தவங்க நம்ம, அதனால ஏகப்பட்ட பெட் வசதிகள் வச்சிருக்கோம். தேவைப்படும் இடத்துல அதை ஓப்பன் பண்ணுவோம். இனி வரும் காலம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல தான் மழைக்காலம் அதிகமாக ஆக இந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போவிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு கொசு மருந்து அடிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அது பற்றாத குறைக்கு நம்ம ஒரு அவுட் சோர்சிங் ஏஜென்சியில் வீடு வீடாக போய் பார்த்து எங்காவது தேங்குறதுக்குதா, தண்ணீர் பா பானையில் தேங்குதா எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி அதை கவுத்துட்டு அதை அவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டாடுறதுக்கு கூட இந்த வருஷமும் அதை செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகம். அவுட் சோர்சிங் ஏஜென்சி மூலம் இதே மாதிரி காரைக்கால் மாக எல்லா ரீஜனும் செய்கிறோம். நாம் மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும், சுகாதாரத்துறை தேவையானதை செய்யும். கொசு வந்து பாண்டிச்சேரியுடைய இதுல இந்த எப்பயுமே இருக்கிற ஒன்று தான். அது எப்போ பாதிப்பு ஏற்படும்ன்றது தான் நம்ம தண்ணீர் தேங்கும் போது தான் அதிகமாக. நம்ம வீட்டில் ஓப்பன் காண்டுவீட்டில் இந்த நன்னி இந்த தண்ணீர் ஓடுது, கழிவு நீர் இதெல்லாம் ஓடி இருந்தது. கொசு இருக்க தான் செய்யும். கொசு இல்லைன்னு நம்ம சொல்றது மிக தவறானது. ஆனால் கொசுவால கொசு எப்பயுமே எதுவும் வெயில் காலமாக இருந்தாலும் சரி மழை காலமாக கொசு இருக்குது. அந்த கொசு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஏடி மலேரியா ஃபைலேரியா அவங்க இருக்கிறாங்க. வெக்டர் கண்ட்ரோல் டிசீஸ் அவங்களும் வேலை செய்கிறாங்க. அதாவது விசிஆர்சி அவங்களும் கொசு பாரு. இதெல்லாம் வந்து அதோடைய அளவுகள் அதிக தேவைக்கு அதிகமாக உருவாகுதான்னு பார்க்கறது அவங்களும் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை பெரிய பெரிய ஏரியால நம்ம வண்டி மூலயமா கொசு மருந்து அடிக்கிறோம். வீடு வீடு அடிக்கிறது இல்லை, ஏன்னா புகையில சில பேருக்கு தாங்கிறது இல்லை. பெரிய ஏரியால அடிக்கிறோம். வீடுகளுக்கு சுகாதாரமா இருக்க சொல்றோம். அதே மாதிரி வீடுகளுக்கு யாருக்கா டெங்கு இருந்துச்சுன்னா அந்த வீடுகளுக்கு ஒட்டி முதுகுல கட்டி மாதிரி அதுக்கும் இந்த மாதிரி வருங்காலங்களில் செஞ்சுன்னு இருக்கோம். அதனால அந்த அளவுக்கு இப்போதைக்கு பெருசா இல்லை. ஜுரம்ன்றது அதிகமாக இல்லை. டெங்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தி மூணு சதவீதம் கம்மி இந்த மாசம் வரைக்கும். இனி ஏறலாம் மழை வரும்போது. அதே மாதிரி சிக்கன் குனியா எண்பத்தஞ்சு சதவீதம் கம்மியா இருக்கு. இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே செய்து சுகாதார முன்னேற்பாடுகளாகும்.